ஹலோ கைஸ், இந்த வீடியோல முழுக்க முழுக்க கர்நாடகா கவர்மெண்ட் பண்ண தப்பை பத்தி பேச போறோம். என்னடா இது, RCB பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் கூடி இருக்கு, அவங்களோட வெற்றியை செலிப்ரேட் பண்றதுக்கு. இதுக்கே நீ கவர்மெண்ட்டை குறை சொல்ல போற அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாவே கவர்மெண்ட்டை தான் குறை சொல்ற அளவுக்கு அவங்க நடந்துகிட்டாங்க. அதாவது இதுவரை கோலி அவர்கள் வந்து 18 வருஷமா கப்பு அடிக்கல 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 அடிக்கலன்னு ட்ரோல் பண்ண ஒரு கூட்டம் இருக்கு. இவருக்கு ஆதரவாகவும் ஒரு கூட்டம் இருந்துச்சு. அது இவ்வளவு பெரிய ஒரு கூட்டமா இருக்கும் அப்படின்றது நேத்து தான் தெரிஞ்சிச்சு. அதாவது கோலி அவருக்கு அந்த ரன் அடிச்சு ஜெயிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி நிமிஷம் வர RCBய ஏதாவது ஒரு மூலையில இந்த உலகத்துல ஏதாவது ஒருத்தவன் கலாய்ச்சிக்கிட்டு தான் இருந்தான், கேலி பண்ணிக்கிட்டு தான் இருந்தான். சோ அந்த லாஸ்ட் மினிட்ல கோலி அவர்கள் வந்து அழுகும் போது அழுகாத RCB ஃபேனே கிடையாது. சோ அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட். அந்த பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்டை 18 வருஷம் கழிச்சு செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா அந்த 18 மணி நேரம் கூட ஜெயிச்சதுக்கு அப்புறம் செலிப்ரேட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு பிரச்சனை. அதாவது எங்க ஆரம்பிச்சிச்சு இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த கவர்மெண்ட் பண்ண தப்பு. என்ன தீரா கவர்மெண்ட் தப்பு பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்க. RCB கிட்டத்தட்ட நைட்டு 12, 11, 1 மணி கிட்ட அவங்கள கப்பு வாங்குறதுக்கு அந்த செலிப்ரேஷன் முடியெல்லாம் டைம் ஆயிடுச்சு. சோ அடுத்த நாள் ஈவினிங் வந்து இவங்க வந்து செலிப்ரேஷன் நாங்க வந்து வைக்க போறோம், இதை வந்து செலிப்ரேட் பண்ண போறோம், இந்த ஸ்டேடியம்ல, சின்னசாமி ஸ்டேடியம்ல நாங்க செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்றாங்க. சோ இதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இப்ப நார்மலா ஒரு 1000 பேர் 2000 பேர் ஒரு கட்சி மீட்டிங் நடத்துறாங்க, நார்மலா ஒரு 500 பேர் ஒரு மீட்டிங் நடத்துறாங்க கூட அந்த இடத்துல போலீஸ் வந்து பந்தோபஸ்து கொடுக்கறதுக்கு அவங்க வந்து இருக்கணும், அதிகமா ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி இருக்கணும், ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் நிப்பாட்டி இருக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க விஷயம் அந்த ஃபங்க்ஷனே நடத்தணும். கிட்டத்தட்ட அந்த ஸ்டேடியத்துல 35,000 பேர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்குல அந்த ஸ்டேடியத்தோட ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா கூடுன கூட்டம் வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துல இருந்து 3 லட்சம் பேர், கிட்டத்தட்ட பல மடங்கு அந்த ஸ்டேடியத்தை விட்டு அதிகமான மடங்கு மக்கள் வந்து அந்த இடத்துல கூட போறாங்க. சோ இதை கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து என்ன சொல்றது, இந்த ஒரு ஃபங்க்ஷன் இந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படின்னாலும் அந்த கவர்மெண்ட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே உடனே ஆர்கனைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி எவ்வளவு தேவைப்படுது, போலீஸ் எவ்வளவு தேவைப்படுது, ஃபயர் சர்வீஸ் எவ்வளவு, ஃபயர் இன்ஜின் எவ்வளவு தேவைப்படுது, எத்தனை ஆம்புலன்ஸ் தேவைப்படுது, சுத்தி உள்ள ஹாஸ்பிட்டல் எல்லாம் அலர்ட்டா இருக்க சொல்லுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். ஆனா இதெல்லாம் இந்த கர்நாடகா கவர்மெண்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இதை வந்து நிறைய பேர் எந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, கிரிக்கெட் பாக்குறவங்களோட நிலைமை ஃபுல்லா இதாண்டா, அந்த அவன் சம்பாரிச்சு ஜெயிச்சு நல்லா போய் செட்டில் ஆயிட்டான், நீங்க ஏன்டா அப்படி கூட இருந்து கத்தி செத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஏத்துக்கிறவே முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அவன் வந்து 18 வருஷமா ஒருத்தவன் அந்த கோலி அப்படின்ற ஒரு மனுஷனை பிடிச்சு போய் கோலிக்கு நிறைய பேருக்கு ஆஃபர் பண்ணிருக்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ்ல கேட்டிருக்கலாம், மும்பைல கேட்டிருக்கலாம், எல்லா டீம்லயுமே கேட்டிருக்கலாம். இருந்தாலும் அந்த மனுஷன் என்னால முடியாது, நான் பெங்களூருக்கு தான் விளையாடுன்னு சொல்லிட்டு 18 வருஷமா போராடி 18 வருஷமா ரன் அடிச்சு ஓடி ஓடி உழைச்சு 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 அவர் வந்து கிரவுண்ட்ல நீங்க நிக்கும் போதே பார்த்தாலே தெரியும், ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு, அங்க ஓடுவாரு இங்க ஓடுவாரு, ஃபீல்டிங்ல கூட ஒழுங்கா ஒரு பிளேஸ்ல நிக்க மாட்டாரு, எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அந்த அளவுக்கு மனுஷன் உழைச்சு 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கப்பை வந்து ஜெயிச்சிருக்காருன்னா அவரோட ஃபேன் செலிப்ரேட் பண்றதுல தப்பே கிடையாது.
சோ இந்த மாதிரி செலிப்ரேட் பண்றதுக்கு ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. அதை அந்த கவர்மெண்ட் வந்து ஒழுங்கா ப்ராப்பரா பண்ணிருக்கணும். இந்த மாதிரி அதாவது RCBல விளையாண்ட எல்லா பிளேயர்ஸும் அங்க வர போறாங்க, சீஃப் மினிஸ்டர் பார்க்க போறாரு, நிறைய அதிகாரிகள் பார்க்க போறாங்க, இவங்களெல்லாம் மீட் பண்ண போறாங்க. சோ இந்த மாதிரி மீட் பண்ணும்போது அந்த இடத்துல எவ்வளவு போலீஸ் வந்து பந்தோபஸ்து கொடுத்துருக்கணும். இதை வந்து கவர்மெண்ட் கொடுக்க தவறிட்டாங்க. சோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 35,000 பேர் உட்கார வேண்டிய ஸ்டேடியம்ல கொஞ்சம் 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 கொஞ்சமா கூட்டம் வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. 35,000 பேர் 70,000 ஆகுறாங்க, 70,000 பேர் 1 லட்சமா மாறுறாங்க, 1 லட்சம் பேர் 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், இந்த மாதிரி அதிகமா ஆக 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 கிட்டத்தட்ட இதுவரை 100 பேருக்கு மேல ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களாம். 15 பேர்கிட்ட அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. அதாவது அங்க அதாவது அந்த ஸ்டேடியம்லயே இருந்தவங்க நிறைய வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. நான் என் கண்ணு முன்னாடி பார்த்தேன், ஒரு சின்ன பையன் கீழே விழுந்தான். என் கண்ணு முன்னாடி பார்த்தேன், ஒரு லேடி வந்து கீழே விழுந்து கிடந்தாங்க. அவங்கள போய் நான் தூக்கலாம்னு சொல்லி ஹெல்ப் பண்ண போகும்போது என்னால போக முடியல. ஏன்னா நான் போனா நான் அந்த கூட்டத்துக்குள்ள சிக்கிறேன். அதாவது எனக்கு பக்கத்துல ஒரு 2 அடி 3 அடி அந்த கேப்ல இருக்காங்க, அதுக்குள்ள ஒரு 10 பேர் நிக்கிறாங்க. ஒரு 10 அடியில நின்றாங்கன்னா அதுக்குள்ள ஒரு 100 பேர் நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கிரௌட் வந்து என்னை சுத்தி இருந்துச்சு. நான் போய் அவங்கள போய் காப்பாத்த கூட முடியல. ஒரு லேடி கடைசி வரை கீழே தான் கிடந்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்துக்குள்ள சிக்கியிருந்தவங்க வந்து சொல்றாங்க. இப்ப நீங்களே அந்த கூட்டத்துக்குள்ள சிக்கி இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க, நம்ம உயிர் படைச்சா போதும், நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன சொல்றது, விலங்குகளோட மோசமான நிலைமையில நம்ம அந்த இடத்துல தள்ளப்படுவோம். நம்ம மைண்ட் வந்து அந்த இடத்துல அந்த மாதிரிதான் என்ன சொல்றது வரும். அந்த மாதிரிதான் நம்மளோட திங்கிங் கெப்பாசிட்டி போகும். ஏன்னா உங்க மேல ஒருத்தன் தலை மேல ஏறுவான், நீங்க என்ன நினைப்பீங்க, இவன் நம்ம தலை மேல ஏறிட்டா நம்ம உள்ள விழுந்து சிக்கிக்குவோம், நம்ம இவன் தலை மேல ஏறுவோம்னு சொல்லிட்டு மாறி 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 இந்த என்ன சொல்ற இந்த பிரமிடு ஏறுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இங்க ஃபுல்லா ஏறி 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 அந்த கூட்டத்துல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் 35,000 சீட் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த நிப்பாங்கல்ல அந்த இடம் ஃபுல்லா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், அந்த இடத்துல நிப்பாட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிக்க முடியாதவங்க ஒரு ஒருத்தவங்க மேல ஏறி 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 நின்னு அந்த ஃபங்க்ஷன் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி இங்க ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அங்க ஒரு குரூப் வந்து இறந்து போயிட்டே இருக்காங்க. இங்க வந்து இங்க பிளேயர்ஸ் வந்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட வெற்றியை. கிட்டத்தட்ட 18 வருஷ கனவுனா சும்மாவா? அது வந்து நம்ம வந்து குறைய சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு செகண்ட்லயும் அங்க ஒருத்தவன் உயிரை விட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரசிகர் இவ்வளவு நாள் இவருக்காக சப்போர்ட் பண்ண ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துல இவருக்காக இவர் தான் உயிர், RCB Virat Kohli தான் உயிர், RCB வந்து ஜெயிச்சே ஆகணும், எப்படா கப்பு அடிக்கும் அப்படின்னு மாதிரி தீ குளிச்சாங்க, சரி தீ மிதிச்சாங்க, இந்த மாதிரி பாத யாத்திரை போனாங்க, இந்த மாதிரி வேண்டாத அது என்ன சொல்ற இருக்கிற எல்லா கடவுள்கள்ட்டையும் வேண்டிட்டாங்க. இந்த அளவுக்கு வேண்டி அந்த குரூப்ல இருந்து ஒருத்தவன் அவனோட உயிரை விடுறான் அந்த கூட்டத்துல. சோ இந்த அளவுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ண அந்த குரூப்ல இருந்து ஒரு ஒருத்தவனா உயிரை விட ஆரம்பிக்கிறான். ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூரை சேர்ந்த ஒரு நம்ம தமிழ்நாட்டு பெண்மணி அவங்க முத கொண்டு இந்த கூட்டத்துல சிக்கி இறந்து போயிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஃபுல்லா கிரௌடு வந்து அங்க அதிகமாகிட்டே இருந்திருக்கு. இவ்வளவு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க.
சரி, இதை என்னடா கவர்மெண்ட் மேல குறை சொல்ற அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தீங்கன்னா, அதாவது காந்தாரா படம், சாரி புஷ்பா படம் ரிலீஸ் ஆச்சு. சோ புஷ்பா படத்துல அந்த தியேட்டருக்கு அல்லு அர்ஜுன் வர போறாரு அப்படின்றது அந்த தியேட்டர் ஓனருக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். சோ அந்த சுத்தி உள்ள அந்த என்ன சொல்றது அந்த வட்டத்தில் உள்ள போலீஸ் சர்க்குலேஷனுக்கும் தெரியும். சோ இப்படி உள்ளவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு ஹீரோ நடிகர் வரப்போறாரு அப்படின்னா, அல்லு அர்ஜுன் வரப்போறாரு அப்படின்னா அந்த இடத்துல செக்யூரிட்டியை வந்து பில்ட் பண்ணணும். வெயில் டைம்னா தண்ணி வந்து அதிகமா வைக்கணும், மழை டைம்னா அதுல ஒதுங்குறவங்களுக்கு அந்த பிளேஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அங்க வந்து சூப்பரா கிளீன் அண்ட் கிளியரா பண்ணணும். ஆனா அந்த நேரத்துலயும் அந்த கவர்மெண்ட் வந்து அதை தவறுனாங்க அந்த ஒரு விஷயத்தை. அதாவது சிம்பிளா சொல்ல போனோம்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இந்திய மக்கள் மேல கொஞ்சம் கூட துளி அளவு கூட ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற உணர்வே கிடையாது. வர்றான் கூட்டமா வர்றான், விழுந்து செத்தா போறான் அப்படின்ற மாதிரிதான் அந்த கவர்மெண்ட் வந்து ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சரி, அந்த மாநிலம் மட்டும்தான் அப்படி இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டை வந்து சொல்லவே தேவையில்ல, நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இங்க ஏர் ஷோ ஒண்ணு நடத்துனாங்க சென்னை மெரினா பீச்ல, அதுல கூட எத்தனை பேர் மயங்கி கீழே விழுந்தாங்க, உயிர் பலியெல்லாம் ஆச்சு. அந்த அளவுக்கு தான் இருக்கிற எல்லா ஸ்டேட்டுமே இருக்கு அப்படின்ற நினைக்கும் போது தான் ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்னா என்ன பண்ணணும், அந்த மக்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதுதான் அவங்களோட முதற்கட்ட வேலையே. ஆனா அவங்க ப்ரொடெக்ட் பண்றதெல்லாம் வேலை கிடையாது. அவங்களோட வேலையே என்ன அப்படின்னா அவங்களோட ஓட்டிங் லிஸ்ட்டை இருக்க இருக்க பில்ட் பண்ணி பெருசாக்கணும், மக்கள் கிட்ட ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி ஓட்டு வாங்கணும். நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொல்ற கவர்மெண்ட் தான் நீ யாருன்னு உன்னை கேட்பான், நீ வந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்துட்டேனா இந்த மாதிரி தான். அதாவது என்ன சொல்றது, இவ்வளவு நாள் RCB RCBன்னு கத்துன ஃபேன்ஸ இப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா அந்த கவர்மெண்ட், எதுக்கு தகுதிக்கு மீறின கூட்டத்தை வந்து நீங்க வந்து அந்த இடத்துல கூட்டுனீங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேல வந்து குறைய ஏத்துக்கவே மாட்டாங்க அந்த கவர்மெண்ட். கடைசி வரை அங்க போனாங்க பாருங்க, நம்பி கோலியை பார்க்கலாம், இருக்கிற பிளேயர்ஸை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசையோட போனாங்க பாருங்க. அந்த மக்கள் மேல, சாதாரண மக்கள் மேலதான் இந்த கவர்மெண்ட் குறைய தூக்கி வைக்கும். இதனால வேற அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லல, இது கவர்மெண்ட் மேல உள்ள மிஸ்டேக் அப்படின்னு இன்னும் சொல்லவே இல்லை. இது பிரச்சனை நடந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள், இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அந்த அளவுக்கு அந்த மாநிலத்தோட கவர்மெண்ட் வந்து இருக்காங்க. சோ மக்களே, நம்ம இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கணும். RCB celebrate இது ஜெயிச்சாங்க, பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க, இதெல்லாம் ஓகே, ஒரு சைடு இருக்கட்டும். இருந்தாலும் அந்த செலிப்ரேஷனை நம்ம வீட்டுல இருந்தே பண்ணலாம். வயசானவங்க, லேடிஸ் அந்த மாதிரி இடத்துக்கு போறதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியே இறந்து போயிட்டாங்க இந்த விஷயத்துல. கிட்டத்தட்ட 15 பேர்கிட்ட இதுவரை இறந்துட்டேன்னு சொல்றாங்க, 100 பேர்கிட்ட ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, நிறைய பேர் ஐசியூல இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ எனிவே, இருந்தாலும் RCB 18 வருஷம் கழிச்சு இந்த கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதை நம்ம ஒரு 18 மணி நேரம் கூட சந்தோஷமா செலிப்ரேட் பண்ண முடியல அப்படின்றதான் என்னோட ஒரு வருத்தமா இருக்கு. ஆக்சுவலா நானும் ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன், நான் டோனியோட பயங்கரமான ஃபேன்.
இருந்தாலும் விராட் கோலி அப்படின்னு ஒரு மனுஷன், தோனியை தாண்டி நான் கிரிக்கெட் பாக்குற ஒருத்தவனுக்கு அப்படின்னா அது கண்டிப்பா விராட் கோலி, அவருக்காக மட்டும்தான். வேற யாருக்காக நான் கிரிக்கெட் இனிமே பார்க்க போறது இல்ல. சோ அந்த மனுஷனோட சந்தோஷம் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமும் சந்தோஷம் கிடைக்கல அப்படின்றதான் என்னோட மிகப்பெரிய ஒரு வலியா இருக்கு. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்குறேன். Tata, bye bye. சரி.